இருக்கும் என் கணக்கு. இதில் இருந்து ஒரு கொஞ்சம் ஒரு தொண்ணூத்தெட்டு பெர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பெர்சன்ட் நம்ம குழி பறிக்கிறத பொறுத்தது நம்மளோட கலவை முறை வந்து கொஞ்சம் கூடலாம் குறையலாம், அதில் தான் கொஞ்சம் வித்தியாசம் வரும் கொஞ்சம். மற்றபடி புள்ளி விவரமாக நான் சொல்கிறேன், இது கரெக்டாக வரும். ஒரு தோராயமாக சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள், இப்படி சொல்கிறாங்க, இது தோராயமாக இருக்குது. இது ஒரு மூன்றரை அடிக்கு பேஸ் மட்டம் வந்து கீழே தரைக்கடியில் மூன்றரை மட்டம் தோன்றதுக்கு தான் இந்த அரளை. இது நாலு அடி நாலரை அடிக்கு அங்கிட்டு தோன்றதுக்கான குழி காங்கிரீட்டுக்கு போடுறதுக்கான இது. இது எப்படி இருந்துன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது தொண்ணூத்தெட்டு சதவீதம் இது கரெக்டாகவே இருக்கும். வணக்கம்.
இப்போ ஓட்டு வீட்டுக்கு வந்து பட்ஜெட்டுக்குள்ளே போட்ட மாதிரி நம்ம பிளான் பண்ணி பண்ணீங்க.
ஆமாம்
இப்போ அதே மாதிரி நிறைய பேர் வந்து மாடி வீடு கட்டுறாங்க.
ஆமாம்
இப்போ வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா காங்கிரீட்லாம் போடுறாங்க, அதே மாதிரி பெல்ட்டு போடுறாங்கல்ல, இந்த மாதிரிலாம் வந்து பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற மாதிரி.
ஆமாம். வீடு பட்ஜெட்டுக்குள்ளே வீடு.
ஆமாம், பட்ஜெட்டுக்குள்ளே அதாவது
நான் இந்த மாட்டுக்கு கொட்டகை தான் எனக்கு பேர்.
ஆ
அதை நான் சுற்றிலாம் அடைச்சிட்டேன்னு வச்சுக்க, அது வீடு.
ஆ
அது எனக்கு திடீர்னு ஒரு ஐடியா, நான் வந்து கொத்தனார் வேலை செஞ்சதுனால எனக்கு ஒரு அப்படி ஒரு சிந்தனை எனக்கு திடீர்னு தோணுச்சு. நம்ம பழைய கையை வச்சுக்கிட்டு ஏன் இந்த கையை நம்ம யூஸ் பண்ணலாமே, நல்லா தானே இருக்குது, அப்போ இதை வச்சு நம்ம பண்ணலாமே, ஏன் ஒரு இருபது முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணணும் வேஸ்ட்டாக, நம்ம இதுக்குள்ளேயே இதை வச்சு வாழ முடியுமே, இதுக்குள்ளே நம்ம ஒரு கொட்டகாய் போட்டால் நம்ம ஆடு நிற்கும் மாடு நிற்கணும் தான் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அதை கூட நான் அடக்கணும். நான் அது நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறது மாதிரி தான். இப்போ ஒரு சாதாரண ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டணும்னா கம்பி காலங்குழி பறித்து காலத்துக்கு இது போட்டு கம்பி கட்டி போடுறது அதிக செலவாகுமா, இல்லை அரளை அப்படின்னா நம்ம எங்கள் ஏரியாவில் நாங்கள் சொல்கிறது முறை போல அரளைக்கல், அந்த கல்லில் போடுறது விலை கம்மியாகுமா? அந்த பேஸ்மெண்ட் அளவை தான் நான் சொல்ல போகிறேன் இப்போ உங்களுக்கு. பேஸ்மெண்ட் அளவு நான் நாளைய வீடியோவில் செங்கல்லில் கட்டினா என்ன வரும், சிமெண்ட்டுக்கல்லில் கட்டினா என்ன அடக்கத்தில் வரும் அப்படிங்கிறத நான் நாளைய வீடியோவில் சொல்கிறேன். நான் ஏன்னா பல இடத்துல வந்து வேலை செஞ்சவன், நான் பல இடத்துல வேலை செஞ்சுருக்கேன், இன்ஜினியர்கிட்ட வேலை செஞ்சுருக்கேன், மேஸ்திரிட்ட வேலை செஞ்சுருக்கேன், நானே மேஸ்திரியாக இருந்து வேலையெல்லாம் பார்த்துருக்கோம். இதோட சிஸ்டங்கள் என்ன, இது எப்படி வரும், யார் யாருக்கு எவ்வளவு சம்பளம் என்ன அப்படிங்கிற விழாவாரியம் எல்லாமே எனக்கு தெரியும். இவங்க படித்தவங்கன்னு சொல்லிவிட்டு அதில் பேசுகிறது நமக்கு புரியவே இல்லை. அவங்க என்ன கணக்கு சொல்கிறாங்க, என்ன ஸ்கொயரில் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஒரு பேச மட்டத்துக்கு இவ்வளவு தான் செலவாகும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாகவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நானும் பார்த்தவரையிலுமே அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
சரிங்க. இப்போ இந்த காங்கிரீட்டில் அந்த பெல்ட்டு போட்டு பேஸ் மட்டம் போடுறது வந்து ரேட் அதிகமாக கம்மியாகுமா, இல்லை அந்த அரளை வச்சு பேஸ் மட்டம் போட்டால் ரேட்டு கம்மியாகுமா?
ஆமாம், இப்போ நான் சுருக்கமாக அவன்கிட்ட சொல்லிட்டு போயிடலாம்.
ஆ
இதில் வேலை கூட போகுமா இல்லை இதில் வேலை கூட போகுமா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அதுக்கு விளக்கம்னு ஒன்று வேணும்ல, விளக்கம் தெரிஞ்சால் தானே மக்கள் நம்ப.
ஆமாம்.
நீ சுருக்கமாக நான் வாட்டில் அரையில் போட்டால் கம்மியாகும் தம்பி, பெல்ட்டு குழி பறித்து பெல்ட்டு போட்டோம்னா கூட ஆகும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போனால் உனக்கு ஏதாவது புரியுமா?
அது எப்படிங்க புரியும்?
புரியாது.
ஆ.
நான் ஒரு சீட்டு கொடுத்துல அதை கூட ஒரு புஸ்தகத்தை கூட இந்த புஸ்தகத்தை கூட இப்போ பாரு, இதில் இருக்க நான் விளக்கத்தை சொல்கிறேன்.
இந்தாங்க.
ஓரளவுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இந்த புஸ்தகத்தில் இருக்கிற இப்போ நான் அரளைக்கு சொல்கிற கணக்கை பாருங்க.
ஆ சொல்லுங்கள்.
அரளைக்கு போட்டால் என்ன செலவாகும், எவ்வளவு பேஸ்மெண்ட்டை என்ன செலவாகும் அடக்கம்.
இப்போ வந்து அரளையில் போட்டால் எவ்வளோ அடக்கம் வரும்னு சொல்கிறீங்க. ஆ ஆ சொல்லுங்கள்.
ஒரு மூன்று அடி குழி, மூணு அடி மேலே அப்படி என்ன செலவாகுங்கிறத நான் இப்போ உங்கள்ட்ட சொல்கிறேன்.
மூன்றடி குழி. ம்
இந்த விளக்கத்தை பாருங்கள். இந்த விளக்கத்துக்கு குழி பறித்து கம்பி போட்டு பெல்ட்டு போட்டு சென்ட்ரிங் காரு போக்குவரத்து எல்லாத்துக்கும் சேர்ந்தா அதில் என்ன செலவாகும்னு பாருங்கள். ஏன்னா இப்போ வானு பறிக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபா போட்டிருக்கேன் ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டுக்கு.
ம்
அப்படின்னா ஒரு இருபத்தொன்னுக்கு இருபதா கூட எடுத்துக்கோங்க, இல்லை இருபத்தொன்னுக்கு இருபத்தொன்னா கூட எடுத்துக்கோங்க. நானூற்றி இருபதுலேருந்து நானூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் வரும் கணக்கு நான் சொல்கிறது. ஆனால் நான் சொல்கிறது நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நான் இருபத்தொன்னுக்கு இருபத்தொன்று தான் அளவு வச்சு நான் இதுக்கு நான் பேஸ்மெண்ட்டத்துக்கு சொல்லியிருக்கேன். இதுதான் வந்து ராசியானது இடம் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். சில பேர் மாதிரி புரியாமல் நம்ம சொல்கிறது இல்லை. இப்போ அந்த அளவை பாருங்கள். இப்போ ஒரு வானு பறிக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு, நல்லா பார்த்துக்குங்க. அப்போ எம்சாண்டு மணல்னு சொல்லுவோம், நாலு யூனிட்டு மணல் இருபதனாயிரம் ரூபா போட்டிருக்கோம். இந்த மணல் சமாச்சாரத்தில் ஐயாயிரம் ரூபா கூட வரலாம் உங்களுக்கு. மணல் சமாச்சாரம் வந்து கொஞ்சம் கூடலாம் குறையலாம். அதனால் நான் நாலு யூனிட் போட்டிருக்கேன் இருபதனாயிரம் ரூபாய்க்கு. சோலிங் நாலு யூனிட்டு. சோலிங்னா என்ன தெரியுங்களா?
சொல்லுங்கள்.
உடக்கல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
கண்ணாக்கா முண்டக்கான்னு இருக்கும் கல். அதை வந்து தரைக்கடியில் போட்டு மூடுறது. தரைக்கடியில் போட்டு மூடி ஒன்றுக்கு ரெண்டா சிமெண்ட்டை போட்டு வானுக்குள்ளே போட்டு தண்ணியை விட்டு கரைக்கிறது. அந்த இதை வந்து தரையிலேருந்து அரை அடி கம்மியாக வச்சு கரைச்சிருவாங்க. அதுக்கு நாலு யூனிட்டு உடக்கல் போட்டிருக்கேன், பதினாலாயிரம் ரூபா.
ம்
சிமெண்ட்டு முப்பது மூட்டை போட்டிருக்கேன்.
ம்
எதுக்கு? உள்ளே கரைக்கிறதுக்கு மட்டும் அல்ல, சிமெண்ட்டு போட்டிருக்கேன் முப்பது மூட்டை. அரளை எட்நூறு அரளை சொல்லியிருக்கேன். அரளைன்னா உங்களுக்கு தெரியுங்களா? அது கேட்கும் மேலே கட்டி கட்டியாக கல் எட்நூறு அரளை போட்டிருக்கேன். மேசன் வந்து எட்டு ஆள் மேசன் அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா இங்கிலீஷில் படித்தவங்க தான் மேசன் அப்படின்னு சொல்கிறது.
இந்த மேசன்னா யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து தமிழில் இருந்த ஆள் சொன்னேன் கொத்தனார்.
ஆ.
எட்டு கொத்தனார் போட்டிருக்கேன் கணக்கு. நாலு வரி தான், ஒரு ரெண்டு ஆளுக்கு ஒரு வரி அப்படிங்கிற கணக்கில் எட்நூறு கல்லையும் அடுக்கிறதுக்கு எட்டு ஆள் கணக்கு போட்டிருக்கோம்.
ஆ ஆ. ம்
மம்டி ஆள் எட்டு ஆள் கணக்கு போட்டிருக்கோம்.
ம்
சித்த ஆள் பத்து ஆள் கணக்கு போட்டிருக்கோம். இந்த வேலைக்கு அரளையோட வேலை முடியறதுக்கு ரெண்டரை உள்ளே இருந்து மேலே வர வரலையும் கல்லான கணக்கு.
இதோட மொத்த அடக்கம் வந்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபா நான் கணக்கு போட்டிருக்கேன். எண்பத்தி ஏழாயிரம் ரூபா கணக்கு போட்டிருக்கோம்னா எண்பத்தேழாயிரம் ரூபாயில முடியுது இந்த பேஸ் மட்டம் மூணு அடி மேலே.
ம்.
நாங்கள் அதுக்கு மேலே உள்ள செலவை நாங்கள் நாளைக்கு சொல்கிறேன். நான் இந்த இதில் வந்து இந்த பேஸ் மட்டத்தோட இதை பேஸ் மட்டம் தான் ஒரு வீட்டுக்கான முக்கியத்துவமான முதுகெலும்பு.
ஆமாம்.
ஏன்னா இதில் வந்து மண் ஒரு யூனிட்டு கூடலாம் நான் சொன்னதில்.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, தண்ணி நம்ம ரெண்டு வண்டி தண்ணி தேவைப்படும்.
ஆ.
எப்படி தண்ணி தேவைப்படும் அப்படின்னா, உள்ளே நம்ம க கரைச்சி விட்றோம் பார்த்தியா, உள்ள உள்ளே கரைச்சி விட்றோம்ல, அந்த இதுக்கு வந்து ஒரு வண்டி தண்ணி தேவைப்படும்.
ம்.
உள்ளே கரைச்சி விட்றதுக்கு எல்லாத்துமே அந்த சோலிங் போட்டு கரைச்சி விட்றதுக்கு ஒரு நிட தண்ணி நம்மளுக்கு அவசியம் தேவைப்படும். அதுக்கு மேலே நம்ம அரளை வரி வைக்கிறோம் பார்த்தியா, அதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம யூஸ் பண்ணாலும் அதுக்கு ஒரு வண்டி தண்ணி நம்ம வச்சுக்கிட்டு தான் பண்ணணும். ஏன்னா அது நம்ம சில்லறையில் வந்து செங்கல் மாதிரி ஒரு ட்ரம்மில் ஒரு அஞ்சு ட்ரம்மு மோந்து வச்சுக்கிட்டு நம்ம செய்ய முடியாது. ரெண்டு வண்டி தண்ணி, ஒரு யூனிட்டு மண். அப்போ இதில் ஒரு மூணு அஞ்சு எட்டாயிரம் ரூபா கணக்கு, எண்பத்தேழாயிரம் தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாயில் வேலை முடியுது. இதோட பேச மட்டும் முடியுது.
ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள சொல்கிறீங்க.
எண்பத்தையாயிரம் ரூபா கேரண்டியாக இருந்துச்சுன்னா இந்த நாற்பத்தி ஒன்றுக்கு சரி இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தொன்று அளவு வச்ச பேஸ்மெண்ட்டாக ரெடி ஆயிரும், போட்டுடலாம். இது மூன்றரை அடிக்கு பறித்து போகிறவங்களுக்கு மட்டும்தான் கீழே அரளை இந்த சோலிங் போடுறதுல மூன்றரை அடி தரைக்கு கீழே மூன்றரை அடி பறித்து போடுறவங்களுக்கு இந்த செலவு.
அதாவது இந்த அரளை அரளை போட்டா. சரிங்க. இந்த இப்போ இந்த கம்பி வச்சு பெல்ட்டு போட்டால் அதை பற்றி.
இப்போ கம்பி வச்சு பெல்ட் போடுறதுல பாருங்க, குழி மட்டும் பறிக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபா வரும்.
ம். குழி பறிக்க ஐயாயிரம்.
ஆமாம், ஒம்பது குழி வரும்.
ஒம்பது குழி.
நான் வந்து பத்து அடிக்கு ஒரு குழி தான் சொல்லியிருக்கேன். ஒம்பது குழி வரும். ஐயாயிரம் ரூபா தான் கணக்கு போட்டிருக்கேன். அப்படின்னா ஆளுக வச்சு பறிக்கும் போது மூணுக்கு மூணு அளவாக நாலு அடி ஆழம் கீழே பறிக்கிறோம்.
ம்.
ஒரு நாலரை அடி ஆழமே பறிக்கிறோம்னா கூட ஓகே தான். அது வந்து ஒரு குழிக்கு ஐநூறுரூவா கொடுக்கலாம், பறிச்சிருவாங்க. அது ஏரியா பொறுத்தது. ஐயாயிரம் ரூபா. இதில் என்ன ஆகுதுன்னா நானூறு கிலோ கம்பியை வந்து செட் பண்ணணும் உள்ள.
நானூறு கிலோ.
எதுக்குள்ள? தரக்குள்ளேயே.
அந்த ஆ ஆ
எப்படி இந்த குழிக்கு வந்து மேட்டு போடுறது இந்த குழிக்கு, அப்புறம் பெல்ட்டு உள்ள ஒன்று கட்டுறது, மேலே காலாம ஒம்பது காலம் நிற்கிறது.
அந்த பேஸ் மட்டம் குழிக்குள்ளே. ம். மேட்டு.
இதுகளுக்கு மூளை முள்ளதுக்குமே நானூறு கிலோ கம்பி போட்டிருக்கோம்.
ம்.
குழி சிமெண்ட்டு, குழிக்கு சிமெண்ட்டு இருபது மூட்டை, ஒரு ஒரு குழிக்கு ரெண்டு மூட்டை தான் கணக்கு போட்டிருக்கோம். ஒம்பது குழிக்கு சேர்ந்து சராசரியாக இருபது மூட்டை தான் கணக்கு போட்டிருக்கோம்.
இருபது மூட்டை.
ஏழாயிரம் ரூபா வந்துருச்சு.
ம்.
அதுக்கு மேலே பெல்ட்டு அப்படின்னா அதுக்குள்ள தரைக்கு கீழே அரை அடியில் நிப்பாட்டி காலத்தை நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டி அரை அடி வரைக்கும் இல்லைன்னா முக்கால் அடி அந்த அளவு வச்சு கீழே அவன் பறிச்சுக்கிட்டு போய் அதில் பெல்ட்டு போடுறது.
ம்.
இந்த பெல்ட்டுக்கு வந்து பதினஞ்சு மூட்டை சிமெண்ட்டு போட்டிருக்கேன். சிமெண்ட்டு காலம் காலம் போடுறதுக்கு பத்து மூட்டை.
சொல்லுங்க.
முந்நூறு மூவாயிரம் செங்கல்.
மூவாயிரம் செங்கல்.
ஆமாம், இது சிமெண்ட்டு கல்லாக இருந்தால் பதினஞ்சாயிரம் ரூபாயில வேலை முடியுது.
ம்.
தெரியுதுங்களா? அஞ்சு யூனிட்டு மணல் இருபத்தையாயிரம் ரூபா.
ம்.
எதுக்கு? அதுக்கும் என்ன அதுக்கு பெல்ட்டுக்கு அந்த இதுகளுக்கெல்லாம் உள்ளே இருந்து பெல்ட்டு போடுறதுக்கு, அந்த வரி கட்டுறதுக்கு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து அஞ்சு யூனிட்டு மணல் போட்டிருக்கோம்.
பெல்ட்டு பேஸ் மட்டம் பெல்ட்டுக்கு. ஆ. ம்.
இப்போ அடுத்ததை பாருங்க, காங்கிரீட்டு போடுறவங்களுக்கு குழி காங்கிரீட்டை குழியில் போடுறாங்கல்ல, அவங்களுக்கு போடுற செலவு ஐயாயிரம் ரூபா
ஆமாம். ம்.
போட்டிருக்கோம். சித்தாள் அஞ்சு, மம்டி ஆள் ரெண்டு, ஏன்னா கொத்தனார் ஒரு ஆள். சரியா போச்சா? கரெக்டாக போட்டிருக்கேண்ணா?
ம். ஆ.
நான் வேலை செஞ்சதுனால நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே பெல்ட்டு பெல்ட்டு போடுவோம்ல, கம்பி கட்டி பெல்ட்டு, அந்த பெல்ட்டு போடுறதுக்கு ஐயாயிரம் ரூபா தான் போட்டிருக்கேன். ஒரு மேசன், ரெண்டு மம்டி ஆள், அந்த மூணு சித்தாளை வச்சுட்டு அதுக்குள்ளே போட்டுடலாம், போட்டுற முடியும். அது வெள்ளனாவும் முடிகிற மாதிரி இருக்கும். அது அவ்வளோதான், அன்றைக்கி தான் அவ்வளோ சம்பளம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் நாலு மேஷன் எதுக்கு? பேஸ்மெண்ட்டம் செங்கல் அடுக்கிறதுக்கு. செங்கலாக இல்லை, நான் சொல்கிறது சிமெண்ட்டு கல்லுக்கு. இந்த கணக்கு நான் சொல்கிறது சிமெண்ட்டுக்கல் செங்கல் என்ன நாலாயிரம் ரூபா. பத்து சித்தாள் ஐயாயிரம் ரூபா. என்ன அப்புறம் சென்ட்ரிங் ஆள் கீழே மேட்டு கட்டுறதுல இருந்து கம்பி கட்டுறதுல இருந்து சைடு கட்டுறாங்கல்ல, இது எல்லாத்துக்கும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபா போட்டிருக்கேன். பத்து ஆள் பிடிக்கும். காலம் நிப்பாட்டுறதுக்கு மேலாம ஏழு அடி உசரம் நிப்பாட்டுறதுக்கு அதுக்காகிற செலவு. இதை பேஸ்மெண்ட் வரலையும் போட்டிருந்த அரளையா, இது அந்த நான் ஒம்பது காலையை நிப்பாட்டுறதுக்கு கூலி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கேன்.
ம்.
இந்த இது இதுக்கு இடையில வந்து நம்ம காலம் பாக்ஸ் எடுத்து காங்கிரீட் போட்டோம்னு வச்சுக்கோங்க.
சொல்லுங்க.
காலம் பாக்ஸ் எடுத்து காங்கிரீட் போட்டோம்னா ஒரு பாக்ஸுக்கு இரநூறுவா வாடகை, ஒம்பது கண்டு ஆயிரத்தி எட்நூறுரூவா. வண்டி வர்ற செலவு போகிற செலவு ஆயிரம் ரூபா. அப்போ அதில் எவ்வளோ வருது? அதில் ஒரு ரெண்டாயிரம், இதில் ஒரு ஆயிரம், மூவாயிரம் ரூபா வந்துருச்சு. இதுவே நம்ம சென்ட்ரிங்கை வச்சு நம்ம காரங்களை வந்து நம்ம கட்டடம் போட்டுக்கிட்டு அடுக்கிறப்ப வந்து அதுவும் அந்த சென்ட்ரிங்குள்ளே வர்றதுனால அந்த இதை நான் சொல்கிறேன். கட்டடம் வந்து பேஸ்மெண்ட் வரலையும் தான். இதை பேஸ்மெண்ட் வந்து நீக்கலாம் கூட நீக்கலாம். பேஸ்மெண்ட்டை வரலையும் வர்றதுக்கான செலவு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா மொத்த செலவு ஆகுது.
அதாவது வந்து இந்த பேஸ் மட்டம் அந்த பெல்ட் போட்டு கொண்டுட்டு வரதுன்னா ஒரு லட்ச ரூபா.
ஆமாம், இதை வந்து மேலே வர்றது இல்லைன்னா கூட இதை கீழே நிப்பாட்டினா கூட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருது.
ஆ.
ஆனால் நம்ம காலத்தை வந்து நிப்பாட்டுவோம் எப்படியா இருந்தாலும் கம்பி, அந்த கம்பியும் சேர்த்து தான் அதில் கணக்கு போட்டிருக்கோம். நானூறு கிலோ கம்பியில் தான் கணக்கு போட்டிருக்கோம். அதனால் வந்து இந்த இதையும் சேர்க்க போனால் இதில் ஒரு மூணாயிரம் ரூபா வருது.
மூணாயிரம்.
மூணாயிரம் ரூபா. அப்போது ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வருது. இதுக்கு ஜல்லி பேச மாட்டதுக்கு கீழேயே நம்ம ஜல்லி போடணும். எவ்வளோ? ஒரு ரெண்டு யூனிட் ஜல்லியை வாங்கிறோம். அந்த முப்பத்தஞ்சு மூட்டை நாற்பது மூட்டைக்குள்ளேயே ரெண்டு யூனிட் ஜல்லியை வாங்கிறோம். ரெண்டு மூட்டை ரெண்டு யூனிட் ஜல்லியும் எட்டாயிரம் ரூபா போடுங்க. அப்போ எட்டாயிரம் ரூபா போட்டால் எவ்வளோ? இருபத்தி இதில் ஒரு இருபத்தி மூணு எட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வருது.
முப்பத்தொ ஆ
கம்பி போட்டு காங்கிரீட்டு போடுறதுக்கும் நம்ம குழியை பறித்து கம்பி போட்டு காங்கிரீட்டு போடுறதோட செலவுக்கும் நம்மளோட அரளை போட்டு இது போடுறதுக்கும் உண்டான செலவு இதுதான். இதை நீங்கள் வந்து அக்யூரேட்டாக இருக்கும் இந்த கணக்கு. நான் பார்த்தா எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத விட அரளை போட்டு போடுறது ரொம்ப பெஸ்ட்டு.
இப்போ இதில் வந்து எது பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க நமக்கு அடக்கம்னா?
கல் கட்டடத்தில் கட்டுறது வந்து சரியான பெஸ்ட்டு, ஆனால் செலவும் கம்மி. இது தொண்ணூத்தஞ்சு ரூபாயில வேலை முடிஞ்சிருது.
ம்
ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபாயில வேலை முடிஞ்சிருச்சு. அதே அளவு தான் இதுவும். இது கம்பி போக்குவரத்துல தரக்குள்ளேயே மூடுறதுக்கு எவ்வளோ சிமெண்ட்டு தேவைப்படுது? நாற்பது மூட்டை சிமெண்ட்டுக்கு மேலே தரக்குள்ளேயே மூடுறதுக்கு தேவைப்படுது. நானூறு கிலோ கம்பியில் நூறு கிலோ கம்பி தான் மேலே தெரியும், மிச்சம் முந்நூறு கிலோ கம்பி தரையில் இருக்கும்.
கீழே போயிடுன்றீங்களா?
தரையில் இருக்கிறத காங்கிரீட் தான் போட முடியாது, பூச முடியுமா? அது ஈரங்காத்துக்கு தான் உள்ளே கிடக்கும். காலப்போக்கில் அது அரளை ஊறாது, இது ஊறும். இதோட வேல்யூஷன் நாளாக நாளாக பெல்ட்டோட அது குறைய தான் பார்க்கும். அரளை அப்படிங்கிறது வந்து தண்ணியிலே கிடந்தாலும் கெட போகிற விஷயம் கிடையாது. கெட்டி ஆயிடுச்சுன்னா கெட்டி ஆனது தான், அதுக்கு ஒன்றும் எந்த இழப்பீடும் கிடையாது. இது இப்படி தான் முறையாக செய்யறது. இப்படி பண்ணினா தான் இது இது மக்களுக்கு புரியறது மாதிரி யாராவது சொல்லுவாங்கன்னா ஒருத்தர் கூட சொல்லலை. இதை எனக்கு ஒரு சிந்தனை வந்து இப்போ ஏன் வீடு கட்டுறதுக்கான மெத்தடுக்கு நான் கணக்கு பண்ணும்போது இந்த கம்பி போட்டு கட்டுறதுக்கும் இந்த அரளை போட்டு கட்டுறதுக்கும் கரெக்டான வித்தியாசம் வந்து எவ்வளோ வருதுன்னா, இது ஒன்று தொண்ணூ வெறும் தொண்ணூறாயிரத்தில் முடியுது இந்த அரளை வேலை.
ம்
இது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயில முடியுது. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போகுது.
நாற்பதனாயிரம் ரூபா அதிகமாக வருது. ம்
ஆனால் அளவு ரெண்டு ஒன்று தான். இதே செங்கல்ல போட்டிங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போகும். சிமெண்ட்டு கல்லுங்கும் போது பதினஞ்சாயிரம் ரூபா. ஐயா எத்தனை கல்? மூவாயிரம் கல் பதினஞ்சாயிரம் ரூபா. இதே செங்கல்ல போட்டிங்கன்னா முப்பதனாயிரம் ரூபா. அப்போ என்ன ஆகும்? இந்த இது ஒன்று முப்பதாக இருந்தது ஒன்று நாற்பத்தஞ்சா மாறும். சிமெண்ட்டு கல்லுங்கும் போது இந்த ரேட்டு, செங்கல்லுங்கும் போது இந்த ரேட்டு. இது விலாவாரியாக இருக்கும். இதை வந்து அக்யூரேட்டாகவே இருக்கும் என் கணக்கு. இதில் இருந்து ஒரு கொஞ்சம் ஒரு தொண்ணூத்தெட்டு பெர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பெர்சன்ட் நம்ம குழி பறிக்கிறத பொறுத்தது. நம்மளோட கலவை முறை வந்து கொஞ்சம் கூடலாம் குறையலாம், அதில் தான் கொஞ்சம் வித்தியாசம் வரும் ஒழிஞ்சு மற்றபடி புள்ளி விவரமாக நான் சொல்கிறேன் இது கரெக்டாக வரும். ஒரு தோராயமாக சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள், இப்படி சொல்கிறாங்க, இது தோராயமாக இருக்குது. இது ஒரு மூன்றரை அடிக்கு பேஸ் மட்டம் வந்து கீழே தரைக்கடியில் மூன்றரை மட்டம் தோன்றதுக்கு தான் இந்த அரளை. இது நாலு அடி நாலரை அடிக்கு அங்கிட்டு தோன்றதுக்கான குழி காங்கிரீட்டுக்கு போடுறதுக்கான இது. இது எப்படி இருந்துன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது தொண்ணூத்தெட்டு சதவீதம் இது கரெக்டாகவே இருக்கும்.